பத்தொன்பது தொண்ணூறு சுவசெரிய அம்புலன்ஸ் வண்டியின் நிறத்தையோ அல்லது சுவசெரிய மன்றம் என்ற திட்டத்தையோ மாற்றுவதற்கு எந்தவித தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. மாறாக இந்த திட்டத்தை நவீனமயப்படுத்தவே தீர்மானிக்கப்பட்டு அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது இருபத்தி ஏழின் கீழ் இரண்டின் கீழ் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்து அவர் பதிலளிக்கின்ற போது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் பதினெட்டாம் இலக்க சட்டத்தினூடாக சுவசெரிய மன்றம் என்ற அடிப்படையில் பத்தொன்பது தொண்ணூறு சுவசெரிய ஆம்புலன்ஸ் வண்டி சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் இந்த சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. எதிர்க்கட்சியின் உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த அர்ப்பணிப்புடன் செயல்பட்டுள்ளார். பத்தொன்பது தொண்ணூறு சுவசெரிய ஆம்புலன்ஸ் வண்டியின் நிறத்தையோ அல்லது சுவசெரிய மன்றம் என்ற திட்டத்தையோ மாற்றுவதற்கு எந்தவித தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. மாறாக இந்த திட்டத்தை நவீன மயப்படுத்தவே தீர்மானிக்கப்பட்டு அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் இந்த சேவையை நாடும்போது அதன் செயல்பாடுகள் துரிதமாக்கப்பட வேண்டும். பத்தொன்பது தொண்ணூறு சுவசெரிய ஆம்புலன்ஸ் சேவையில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. புதிதாக சேவையாளர்களை இணைத்துக் கொள்வதற்கும் மருத்துவ உபகரணங்களை பெற்றுக் கொள்வதற்கும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஒத்துழைப்புடன் நூறு ஆம்புலன்ஸ் வண்டிகளை பெற்றுக் கொள்வதற்கும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். ஆசிய அபிவிருத்தியின் வங்கியின் நிவாரணக் கடன் அடிப்படையில் முதல் கட்டமாக நாற்பத்தி நான்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை பெற்றுக் கொள்வதற்கும் தீர்மானித்துள்ளோம். பத்தொன்பது தொண்ணூறு சுவசெரிய திட்டத்திற்கு ஐநூறு ஆம்புலன்ஸ் வண்டிகளை நாடளாவிய ரீதியில் இணைத்துக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளோம். ஆகவே பத்தொன்பது தொண்ணூறு சுவசெரிய ஆம்புலன்ஸ் திட்டத்தை இல்லாது ஒழிக்கும் எண்ணம் அரசாங்கத்திற்கு கிடையாது. ஆகவே தவறான நிலைப்பாட்டை சமூக மயப்படுத்த வேண்டாம் என நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.